அரோகரா.
இந்த காண்டிவன் தன்னை காண வாராளையால கண்ணியா சுவாமி, இதுவோ ஏழாவது வனம் சுவாமி.
அரகர மகாதேவா. ஆமா
இந்த ஏழாவது வனத்தில் வாழ்ந்து வரக்கூடிய திருநந்தராஜ திரிகுமார்த்தி, என் பெயர் தான் ஏலக்கண்ணி.
ஆமா. என்னது?
ஏலக்கண்ணி.
ஏன் பெண்ணு கண்ணி? அரோகரா. நீ எந்த வாழி மறைத்தாய்? ஏன் நான் பண்ண, ஏன் நான் பண்ண? அரோகரா.
சுவாமி,
நான் பண்ண சீவனை கோரி ஒரு நல்தவா செய்ய போறேன். ஆனால் கேளு பெண்ணை கண்ணி, ஏன் பெண்ணை என்னை வழிவட்ட கொண்டிருக்கிறாயே?
நாதா,
நான் பெண்ணை சிவனை கோரி நல்தவம் செய்ய போகிறேன், எனக்கு வழிவிடு.
அப்படியா? தவத்துக்கு போய் கொண்டிருக்கிறா சுவாமி.
ஆமா.
உங்களை பார்த்தால் எனக்கு எவ்வாறு தோற்றம் அளிக்கிறது தெரியுமா?
எப்படி?
ஐயா, சின்ன நல்ல சுவாமி, என்ன தவா செய்ய போறீங்க? ஐயா, சின்ன நல்ல சின்ன நல்ல
அரோகரா.
ஐயா, சின்ன நல்ல சிவாயதில் என்ன தவா செய்ய போறீர்? சுவாமி,
அரகர மகாதேவா,
உங்களை பார்த்த சின்ன நல்ல திருவயதாக தோற்றம் அளிக்கிறது மன்னா.
தோற்றமாக இருக்கிறது.
இப்பேற்பட்ட திருவயதில யாரை வெல்லணும் அல்லது யாரை கொல்லணும்?
எதற்கு தவம் செய்ய போற?
எதுக்காக சிவபெருமானை கோயில் தவத்துக்கு போறேன்?
ஆனால் கேளும் பெண்ணை ஏழக்கண்ணி, நான் தவம் செய்ய போகிறது எதுக்கு தெரியுமா?
எதுக்குங்க?
என் பகைவரை ஜெயிக்க வேண்டி.
அரோகரா. நான் பாசிப்பதா வாங்க போறேன். கங்காயான வெல்ல வேண்டும். அந்த கண்ணனையும் கொல்ல வேண்டும். எத்தனை தாருமாருக்கு நான் அரசு மூடி சுட்ட வேண்டும்.
அண்ணா
இளைய அண்ணா விமசான அவன் அள்ளி காலம் உண்ண வேண்டும். ஆனால் கேளும் பெண்ணை ஏலக்கண்ணி,
சொல்லலே நாதா.
என் பகைவரை ஜபிக்க வேண்டும், என் பங்காளிகளை வெல்ல வேண்டும்.
ஆமா.
இவங்கெல்லாம் யாரு?
யாரு?
எங்க பெரியப்பா பிள்ளைகள்.
சரி.
இந்த 100 போரை கொற்றவர்களை வெல்வதற்காக நான் பாசுபதாத்திரக்கனை பெற போறேன்.
ஆமாங்க.
இவங்களை வெல்றது மட்டும் போதாது.
வேற?
எந்த நன்னா தர்மராஜ ஆதி நாளிலே பகடியில தோற்ற நாட்டை இணைத்தோம் மீட்டெடுத்து என் அண்ணா தர்மனுக்கு அரசு முடி சூட்ட வேண்டும்.
ஆமா. சரி. ஆமாங்க. ஆமா.
ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்களே, இந்த ஐவர் ராஜாக்களும் ஆதி நாளிலே சபையிலே சபர்தம் வைத்திருக்கிறோம்.
ஆமா. எப்படிங்க?
என் அண்ணா பீமசேனானவன், அடே துரியோதனா, உன்னை அடித்து மடித்து கொள்ளும் வரை என் கையால் அள்ளி ஜலம் உண்ண மாட்டேன்.
துரியோதனா,
என் கதையை ஓங்கி அடித்து அந்த கதையில் எழக்கூடிய நீரை வானத்துக்கு எவ்வளவு தூரம் செல்கிறதோ அந்த நீரை வாயின் கவ்வி நான் உண்டு காலங்களிப்பன் என்று சபதம் வைத்திருக்கிறார்.
சரி.
பீமசேனானவன் வைத்த சபதத்தை நிறைவேற்ற வேண்டும்.
ஆமா.
அது மட்டும் இல்லை, உன்னை போல பெண்ணானவள் யார் தெரியுமா?
வேறங்க? யாருங்க?
அந்த ஆதிசக்தி திரௌபதிக்கு. அந்த கண்கள் மூடிய வேண்டாம்.
ஆனால் கேளு பெண்ணை அலக்கண்ணி, உன்னை போல பெண்ணானவள் ஆதி நாளில வைத்த சபரதமானது.
சுவாமி. ஆமாங்க.
நீ எப்பொழுது இந்த 60,000 தெருவீதியிலே செத்த பாம்பு அடித்து வந்த இழுத்தார் போல இழுத்து வந்தாயோ, நீங்கள் மடியும் வரை காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் எங்கே சென்றாலும் இந்த கூந்தலை முடிக்க மாட்டேன் என்று சபரதம் வைத்திருக்கிறார்.
ஆமா. அப்படியா?
உன்னை போல பெண்ணானவள் அவர்த்த கூந்தலை முடிக்க வேண்டும்.
சரி.
அதுக்காக. ஆனா கேளும் பெண்ணே, அரண் கொடி அழைக்கலாம் நான் அரணிடா பாதம் கண்டேன்.
சொல்லுங்க சுவாமி.
நீ பிரியமாக அனுப்பி வைத்தால் நான் பதனமாயானோ சென்று வரங்களை வாங்கிக் கொண்டு மகிழ்ச்சியா வருவேன் என்று திரும்பி நான் வரும்போது திருமணமா செய்து போறேன். அரண் கொடி ஆளைக்கெல்லாம் எனக்கு முன்பதாக அரணை கண்டு தவம் செய்து வரங்கள் வாங்கியால் அதுக்கு அரண் கொடியாள் என்று பேரு.
ஆமா. அப்படியா?
ஆமா, அரண் கொடியாளை கேளாய், நானும் உன்னை போல் அரணிட பாதம் காண வேண்டும்.
ஆமா.
என்னை பிரியமா அனுப்பி வைத்ததை உண்டானால் நான் சிவனிடத்தில் சென்று வரங்களை வாங்கிக் கொண்டு மகிழ்ச்சியோடு வரம்பாரு. அப்ப உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போறேன்.
ஆமா ஆமா, நல்லா இருக்குது நியாயம். இந்த ஆம்பளைங்க எந்த நேரத்துல எப்படி பேசுவாங்கன்னு தெரியவே தெரியாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சபத்தை பத்தியும் பேசிக்கொண்டு என்னுடைய வாக்குவாதம் போய்கொண்டே இருக்கிறது. ஆகையாலே சாமி, எத்தனையோ மகான்கள் உங்களைப் போல தவத்துக்கு இந்த வழியாக ஏழாவது தாண்டி தான் போயிருக்கிறார்கள்.
கைலாயம் போக வேண்டும்.
எத்தனையோ கோடான கோடி பக்தர்கள் போயிருக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா,
அப்படி எத்தனையோ பேர் என் கண்ணால போனதை மட்டும் தான் பார்த்துக்கிறேன்,
போகிற பாதம் மட்டும் நான் பார்க்கிறாய்.
ஆனால் திரும்பி வந்த பாதத்தை நான் பார்க்கவே கிடையாது.
அவர் வந்த வழி எந்த வழியா வந்தாங்களோ எந்த வழியா போனாங்களோ.
எங்களுடைய வழியும் மீது தான் போய் கொண்டிருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் இல்லையா? தவம் செய்யா எதை நீ போற சிவபெருமான் நீ வரான்னு சொல்லி போட்டு நீ கேட்ட வார்த்தை உடனே கொடுத்துட்டு வர. கல் மீது அமர்ந்து தவம் செய்தவரெல்லாம் கல்லாகவே மாறி போயிருக்கிறாங்க.
கல்லாக மாறி இருக்கிறார்கள்,
மண் மீது அமர்ந்து தவம் செய்தவரெல்லாம் மண்ணாகவும் மரமாகவும் செடியாகவும் கொடியாகவும் புற்றாகவே மாறி போயிருக்கிறாங்க.
புத்தாக மூடி இருக்கிறார்கள். உண்மைதான்,
அழகரா அழகரா என்று சத்தம் மட்டும் தான் கேட்கிற, உருவத்தை காணவில்லை.
கேட்கொண்டு இருக்கிறது. ஆமா,
அப்படி நீங்க திரும்பி வருவதற்கு எத்தனையோ காலங்கள், எத்தனையோ மாதங்கள், எத்தனையோ ஆண்டுகள், பல யுகங்கள் கூட ஆகிவிடலாம். அது வரையிலும் நான் தன்மை இருப்பனா?
எப்படி இருப்பார்
சாமி வாலிபமா குமாரமா
என் ஐயாரே?
சாமிக்கு வயதாகி போனதானா
உன் வாலிபமோ பூமானமோ
என் ஐயானே
நான் வர வாங்கி பெண்ணே
இந்த கருத்த கூந்தால் வெளுத்து போனா
சிவனே,
என்னை கண்ணெடுத்து பாப்பீரோரா
உன் கருத்த கூந்தல் வேலைக்காமலே
அரகரா.
அந்த கருத்த வார வாங்கி வாரே
இந்த முத்துமுகா சுருங்கினாலே
ஐயனே.
என்னை நீங்கள் முகம் எடுத்து பாப்பீரோரா
உன் முத்துமுக தூரங்காமலே
என் ஆதாரே.
நான் முதல் வாரம் வாங்கி வாரே
இந்த நிறந்த மார்பு சரிந்து போனார்
சிவ சிவா.
என்னை ஏறெடுத்து பாப்பீரோரா
தலைவரே, உன் எலும்ப மார்பு ஜானையாமலே
சுவாமி சிவா சிவா.
அந்த ஈசன் வாரம் வாங்கி வாரே.
கேளுங்களே நாதா, கேளுங்கள் சுவாமி, கேளுங்களே வருங்கால நாயகரே மன்னா.
ஆனால் பெண்ணை ஏழக்கண்ணி, அம்மா
எனக்கு வாலிபமும் பூமணமும் வயதாகி போனதை உண்டானால், இந்த கருத்த கூந்தல் வெளுத்து போனால் கண்ணெடுத்து தான் பாப்பீரா?
வயதாகிய போனதை உண்டானால் பார்க்க மாட்டார்,
இந்த முத்து முகம் சுருங்கி போனால் என்னை முகம் எடுத்து பாப்பீரா?
பார்க்க மாட்டார்,
இந்த நிறைந்த மார்பு சரிந்து நாள் என்னை ஏறெடுத்து தான் பாப்பீரா?
கிழவி என்று சொல்லிடுவேன்.
நீங்கள் திரும்பி வருவதற்குள்ளாகவே எனக்கு வயதாகி போனதால் வயதான மூதாட்டி என்று என்னை தள்ளிவிட்டு உங்க நாட்டுக்கு போக மாட்டீரா சுவாமி? என்ன நிச்சயம் என்னை திருமணம் செய்வது?
ஆனால் கேளும் பெண்ணை ஏழக்கண்ணி, உன் கருத்த கூந்தல் வெளுக்காமலும் உன் முத்து முகம் தளராமலும் உன் எழுந்த மார்பை எடை ஜடியாமலும் உன் வாலிபமோ பூமணமோ நீ எப்படி இப்ப அழகா இருக்கிறியோ, 16 வயது மங்கையாக இருக்கிறாயோ, நான் உன்னை வந்து திருமணம் செய்யும் வரை நீ 16 வயது மங்கையாக இப்படி அழகாவே இருப்ப.
என்னங்க? சரி. உங்களுக்கு தான் புரியுது, நீங்க தான் சொல்றீங்க, கூடவே இருக்கிறவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ஏன் என்ன சொல்ல, நான் தான் கூட இருக்கிறவன்.
சுவாமி, இத்தனை வருட காலமாக நீங்க இன்று வருவீர் நாளை வருவீர் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து என் உடம்பெல்லாம் மெலிந்து போயிருந்ததுதான் உண்மை.
ஓ அப்படியா?
உங்களுக்காகவே நான் தவமா தவம் இருந்து இந்த 7வது வாரத்துல காத்திருக்கிறேன்.
உனக்காக நான் வரங்களை வாங்கி மகிழ்ச்சியோடு இனிமேல் உனக்கு நான் வந்து தவம் இருக்கிறப்ப
நிறுத்தியா கொஞ்சம் நீரை போட்டு உணர்ந்தவை. இவ்வளவு நேரம் தான் உனக்கு காமெடி பேசினேன். சும்மாவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா உன்னை மாதிரி ஆம்பளைங்களா நான் எப்படி நம்புறது?
என்ன பண்ணணும் அதுக்கு?
சாமி, சத்தியமா எனக்கு நான் திரும்பி வரும்போது நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சத்தியம் செஞ்சுட்டு போங்க, அப்போதான் ஒத்துக்குவேன்.
ஆனால் கேளும் பெண்ணை ஏழக்கண்ணி,
வாய் வழியாக சொன்னால் நான் நம்பவே மாட்டேன். ஆண்கள் புத்தி அழுக்கா புத்தி, உங்க புத்தியெல்லாம் குப்பில் தான். நான் நம்ப மாட்டேன். என் கையில சத்தியம் செஞ்சுட்டு போனால் மட்டுமே நான் நம்புவேன்.
என்னப்பா பண்ணுவேன்?
எங்க அம்மா மாரும் அப்படித்தான் சொல்றாங்க.
வாப்பா வாங்க.
சாமி.
ஆம்பளை புத்தி எல்லாம் அழுக்கா புத்தின்னு யார் சொன்னது?
ஏ சாமி.
அப்படி இல்ல, தப்பா சொல்றேன். ஆம்பளை புத்தி அழகான புத்தின்னு சொன்னா அதை அழுக்குன்னு மாத்தி வச்சுக்கிறீங்க நீங்க.
ஆமா சாமி. கழுகு பாத்திருக்கீங்களா?
ஆம்பளை புத்தி ஆமா.
கழுகு கழுகு. அது எவ்வளவு ஒரு கழுகுன்றது ஆண் பொருள.
ஆமா.
எவ்வளவுதான் நீங்க உயரவா
உயரத்தில் இருந்தாலும் அது வேட்டைய கண் ஓட்டம் எல்லாம் அங்கதான் இருக்கும்.
குப்பை மேனில தான் இருக்கும்.
ஆமா.
அதனால உங்களுடைய பார்வையே முறையானது கிடையாது.
எப்பயுமே உங்க மேலதானே.
சாமி மட்டும் நம்பாத, சத்தி வாங்கி விடு.
அதனால நீங்கள சந்திர குலத்தில் பிறந்தவங்க, சத்தியமா நான் உனக்கு கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னா மட்டுமே
ஆனால் கேளும்பெண்ணே ஏலக்கண்ணி, நான் மீண்டும் வந்து உன்னை திருமணம் செய்து வரங்களை வாங்கி கொண்டு மகிழ்ச்சியோடு வருகிறேன் பாத்தியா? அப்ப சத்தியமா திருமணம் செஞ்சு போறேன்.
எல்லாரும் சாத்தியமா காலையிலே எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு இவர் போகலைன்னா நீங்க தான் அதுக்கு சாட்சி பொறுப்பு. அதனால சுவாமி, நான் உங்களை நான் தடுப்பது கிடையாது. வெற்றியோடு சிவபெருமானை கோரி கைலாயம் சென்று பாசுபதாஸ்திரத்தை பெற்று வாருங்கள். ஒரு மனதோடு தவம் இருந்து நான் உங்களுக்காகவே இந்த ஏழாவது வனத்தில் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆகட்டும், சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள்.
ஓ மரகதா மகதேவ. சிவஜெயம். உள்ளூர் கிராமத்திலே வாழ்ந்து வரக்கூடிய பெருந்தகை வள்ளலாக இருக்கும்படியான ரங்கநாதன் ஐயா அவர்கள் இனியதோர் நல்ல நேரத்திலே காலை நேரத்திலே கடவுளை தொழ வேண்டும் என்று பெருமிதத்தோடு வணக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 13ஆம் போர் சண்டை என்று சொல்லக்கூடிய வீரவாள் அபிமன்னம் சண்டையிலே அபிமன்ன வேடம் தரித்து மிருகண்ட ஐயர் வேடமெல்லாம் தரித்து சிறந்த முறையிலே பல மேடையிலே பேரெடுத்த மறக்க முடியாத மாமேதை நம்மை போல் நாடக நடிகர் ரங்கநாதன் ஐயா அவர்கள் வழங்கக்கூடிய வாடா மலரானது யார் மேல வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்கும்படியான சாட்சாதி ஆண்டவர் பேரில் கொடுக்க ஆண்டவர் அருளாசியோடு ஐயா சுபட்சம் பெற்று வாழ ஆண்டவரை வேண்டுகிறோம். எப்ப அது பிஷி பண்ணி கொஞ்ச நேரம் கட் பண்ணிக்க முடியாது, ஸ்டாப் பண்ணி வச்சு.
மல்லிகா போறது முனிய கவுண்டர் மேல.
சிவஜெயம். மாதர்குல மாணிக்கமாக இருக்கும்படியான மல்லிகா அம்மையார் அவர்கள் இனியதோ நல்ல.